Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே சந்திரசேகர் என்ன பண்ணுறாங்க, இங்கே வீட்டில் பவானி சமைக்கலை, சமைச்சாலும் நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு பொண்ணுக்கிட்ட வராங்க. பொன்னி எனக்காக சமைச்சு கொடுமா அப்படிங்கிறாங்க. சரிங்க மாமா சமைச்சு தரேன் அப்படின்றாங்க. மாமனார் கேட்டால் வேறு எந்த இதுவும் நோ அப்பீல் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே மாடியில் இருந்துட்டு சுந்தரம் வந்து உஷா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, வீடியோ கால். அதுவும் இங்கே பொண்ணு கீழே போயிட்டு தான் நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளார அந்த சைடு இருந்திருக்காங்க, அது தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அரை குறையாக தான் கேட்குது. இப்போ உஷா வந்து வாயை விடுறாங்க, நம்ம தான் பண்ணோங்கிறது அவளுக்கு தெரிஞ்சு போச்சா, நம்ம பண்ண தெரியாது, பொன்னி பிரீத்தி தான் இந்த வேலை பண்ணியிருக்கிறா, கண்டிப்பாக அவளை நான் கொஞ்ச நாள் அனுப்பிடுவேன், ஆனால் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. உஷா சிரித்து சிரித்து பார்த்தீங்கன்னா சுந்தரமும் பயங்கரமாக பேசுகிறாங்க. இதை கேட்டுறாங்க பொன்னி. அப்போ இதுங்களுக்குள்ள கூட்டு கலவாணித்தனம் தான் பண்ணுதுங்களா, இதுல சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுந்தரமும் கீழே வந்துடுறாங்க. அப்புறம் மாமா சாப்பிட சமைக்க சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து சமைக்க வர்றாங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே பவானி வர்றாங்க. அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்னடி அப்படியே மெல்ல மெல்ல நுழையலான்னு பார்க்குறியா அப்படிங்கல. இங்கே பாருங்க, நான் பேசாமல் போகிற பொன்னி அந்த காலம். இப்போ வந்து என் மாமா வந்து கேட்டாங்க, ஒரு நல்ல மனுஷன் சமைக்க சொன்னாருங்கிறக்காக தான் சமைக்கிறேன், இதுலேருந்து ஒரு உப்பு புளி கூட என் நாக்கில் படாது அப்படின்னு சொல்கிறாங்க. சமைச்சு எடுத்து எல்லாத்தையுமே வச்சுட்டு டேபிளில் வச்சுட்டு மாமா எல்லாம் சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கிட்டு பவானி சமைச்சதை அவங்க அங்கிட்டு எடுத்து வச்சிடுறாங்க. சண்முகம் வாப்பா அப்படிங்கிறாங்க. பவானி வந்துட்டு டேய் வாடா சமைச்சாச்சு. ஐயய்ய இந்த சாப்பாடை யார் சாப்பிட்றது, நான் என்ன ஆஸ்பத்திரிக்கா போகிறது, என்னடா இத்தனை நீ ஆஸ்பத்திரிக்கா போன, அதிசயமாக பொன்னி சமையலுக்கு ஓடுற அப்படிங்கல. என்ன இத்தனை நாளும் பொன்னி தான் சமைச்சிச்சு, ரொம்ப பேசாதீங்க, யாராவது ஒரு துரும்பு இங்கிட்ட தூக்கி வச்சிருப்பீங்களா, அம்புட்டு வேலையும் பொன்னி தான் சமைச்சு வேலை பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ வாடா அவகிட்ட என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லி தட்டு எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா சக்தியும் வந்து வேகமாக உட்காராங்க. அங்கிட்டு பார்த்தா பாப்பா சிவானி என்ன பண்ணுறா, வேகமாக ஓடி வந்து உட்கார்றா. என்னடி நீ எங்கே போகிற? ஆ நான் தாத்தா கிட்ட தான் போகிறேன், நான் என்ன பொன்னியாத்த கிட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லி உட்காராங்க. நாலு பேருக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. உடனே சந்திரசேகர் இருந்துட்டு ம் ஆஹா சூப்பர், ஆஹா ஓஹோ வேற லெவலு, பத்தியா எவ்வளோ அழகாக பொரியல் பண்ணி வச்சிருக்கு, பொன்னி சமையல் பொன்னி சமையல் தானே அப்படிங்கல. ஆமாப்பா அப்படின்னு சந்திரசேகர் ச சண்முகம் அப்படியே பீத்துறாரு. உடனே சக்தியும் ஒரே வாக்கில் பீத்துறாங்க. அதோட பாப்பா இருந்துட்டு சூப்பர் தாத்தா, பொன்னி அத்தை சமையல் சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாம் புகழ்ந்து தள்ளி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சுந்தரம் அள்ளி வேகமாக சரி நீ சாப்பாடை போடு பவானி நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. பிரீத்தி இவங்க ஜெயா இவங்க இந்த பக்கத்து உட்காடுறாங்க. சாப்பிடும்போது வாயில் அள்ளி வைக்கிறாரு சுந்தரம் வச்ச கையோட. அடி பாவி மவளே, சாப்பாடு அடி செஞ்சு வச்சிருக்க, பத்தியக்காரனுக்கு செய்கிற மாதிரி செஞ்சு வச்சிருக்கியேடி அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ இந்த கூட்டு எடுத்து வை அப்படின்னு கூட்டு எடுத்து வச்சா அப்படியே உரைக்குது. அடி பாவி என்னடி மிளகாய் அள்ளி அப்பி போட்டு வச்சிருக்க அப்படின்னு கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக ஊற்றுது. ஆ ஊன்னு ஓடி போய் வாயை கழுவுறாங்க, கொப்பளிக்கிறாங்க. என்ன எல்லாருக்கும் கிண்டலா போச்சா அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே நல்ல சாப்பாடுப்பா உங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இந்த பக்கத்து
பிரீத்தியும் சுந்தரமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி ஒன்றும் நடக்காது அப்படின்னு சுந்தரம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பொன்னி சொல்லிடுறாங்க, கண்டிப்பாக நம்ம ஏதாவது தப்பு பண்ணுறது தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறக்காக தான் நடுக்கத்தில் ஆடிக்கிட்டு இருக்காரு உங்கள் மருமைய மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க சந்திரசேகர்கிட்ட. அதுவும் எனக்கு புரியுதுமா அப்படிங்கிறாங்க. அவங்க பண்ண எல்லா தப்பும் வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் என்னை விரட்டுறதுலே குறியாக இருக்கார். என்னை விரட்டுறதுக்கு இவர் யார் மாமா, அதை சக்தி கேட்டாரா அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வைக்கிறாங்க. அதை நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. சக்தி இனியாவது போல்டாயிருடா, ஏன்டா அப்படி அடங்கி போயிருக்க, நீ ஜெயான்லாம் பார்க்காதடா, அவள் ஏன் பொண்டாட்டி நான் பார்த்துக்கிறேன், நீ அம்மா அம்மான்னு அடங்கி போயிட்டு இருக்காத, காலத்துக்கும் நீ வந்து அன்புக்கு அடிமையாயிரு, அதுக்காண்டி அநியாயத்துக்கு அடிமையாக போயிடாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க சக்திகிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.